சார் கூலிய தைப்பா என்ன பார்த்தா தெரியல பரமசிவம் வேஷத்தை பார்த்தா பரமசிவம் போலதான் தெரியுது சொந்த பேர் என்ன சிதம்பரத்திலே நடராஜா திருவத்தியூர்ல தியாகராஜா மதுரையிலே சொக்க மதராசில கவாலி ஊருக்கு ஒரு பேரை வச்சுக்கிட்டு ஜனங்களை ஏமாத்திட்டு தெரியுறியா அதை கண்டுபிடிக்கிறது தானே உங்க வேலை சொந்த எல்லா ஊரும் என்னதாங்க ஆனா நான் இருக்கிறது பர்மனன்டா கைலாசம் கைலாசமா எந்த மாவட்டம் அதுக்கு வட்டமும் கிடையாது மாவட்டமும் கிடையாது என்ன செங்குத்துங்க உனக்கு வேற யாராவது இருக்காங்களா கல்யாணம் ஆய் பிள்ளை எல்லாம் இருக்குங்க எத்தனை பிள்ளைங்க காலப்போக்குல ஜனத்தொகை அதிகரிச்சு குடும்ப கட்டுப்பாடு எல்லாம் வரும்னு தெரிஞ்ச அப்பவே ரெண்டோட நான் நிறுத்திக்கிட்டேன் நீயே தான் இதுக்காக வேற ஒரு ஆளையா கூட்டு வர முடியும் நானே தாங்க பிள்ளைங்க இப்ப எங்க இருக்காங்க

ரொம்ப சௌகரியமா போச்சு நான் தான் தூண்ல இருப்பேன் துரும்புல இருப்பேனே இவ்வளவு பெரிய போலீஸ் ஷேர்கள்ல இருக்க முடியாது எனக்கு ஒரு சந்தேகம் என்ன இந்த குற்றங்கள் எல்லாம் நடக்குதே இதுல அதிகமா நடக்கிற குற்றம் எது திருட்டு திருட்டு ஏன் நடக்குது ஏதோ இல்லாதான் திருடுறான் அது என்ன ஒருத்தங்கிட்ட இருக்குது இன்னொருத்தங்கிட்ட இல்லாம போச்சு என்னய்யா எரு பேசுற ஏதேதோ பேசலை இங்க இருக்கிறத தான் பேசுறேன் இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு பிரிச்சு கொடுத்துட்டா திருட வேணாம் பாருங்க அதெல்லாம் இங்க முடியாது ஏன் முடியாது எல்லாத்தையுமே பொதுவாக்கிட்டா எல்லாமே சரியா போயிடும்னு ராஜாஜி எழுதுன அதேதவாத புஸ்தவத்துல சொல்லிருக்கார் அதை படிக்க வைக்கலா என்ன எழுதி இருக்காரு என்னவா போஸ்ட் ஆபீஸ்க்கு போய் நாம மணி ஆர்டர் பண்றோம் அது அவங்களுக்கு போய் சேருது அவங்க மணி ஆர்டர் பண்ணா நமக்கு வந்து சேருது அத போல போஸ்ட் ஆபீஸ் பொதுவா இடத்தை தெரிஞ்சவங்க எல்லாத்தையுமே ஏன் பொதுவா நடத்த கூடாதுன்னு எவ்வளவு அருமையா கேட்டிருக்காரு பாத்தியலா என்ன சார் அப்படி பாக்குறீங்க ராஜா சொன்னது உங்களுக்கு பிடிக்கலீங்களா எப்பயா நான் பிடிக்கலன்னு சொன்னேன் அப்ப பிடிக்குதுன்னு சொல்றீங்களா பாத்தியா என்ன பாத்தியா ஒண்ணு பிடிக்குதுன்னு சொல்லுங்க இல்ல பிடிக்கலன்னு சொல்லுங்க யார் உங்களை இப்ப அடிக்கிறா இந்த பேசிக்கிட்டே போனா பித்தன் தலைக்கேறி பைத்துமே பிடிச்சிடும் போல இருக்கு ஆஹா இந்த பித்தனுடைய பேச்சை கேட்டு பித்தன் தலைக்கேறிடுச்சா அதுக்கு ஒரு நல்ல மருந்து இருக்குங்க விட்டந்தெளிய மருந்தொன்று இருக்கிறதே பேரின்பற்றுள்ளே மற்ற மருந்துகள் பண்ண இப்பத்த புரிஞ்சுக்கிட்டேன்ல்லவா முதல்ல வேணாம் ஒண்ணு வேணாம் இந்த பஞ்சாயத்து கூட்டம் எதிர்காலம் கூட்டப்பட்டிருக்கு உங்களுக்கு எல்லாம் தெரியுமா நடந்து கடந்த இந்த கோயில புதுப்பிச்சு திருப்பணி முடிச்சு கும்பாபிஷேகம் பண்ற அளவுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு காரணம் பொன்னம்பர தான் முதல்ல அந்த கூட்டத்துல அவருக்கு நந்தியை தெரிவிச்சுக்கலாம் அடுத்தபடியா ஏராளமா நண்பர் கொடுத்த பொதுமக்களுக்கும் குறிப்பா கனவுகளுக்கும் இந்த கூட்டத்துல கலந்துக்க முடியாம போன மாரப்பனுக்கும் நாம நந்தியை தெரிவிச்சுக்கிறோம் அது சரி நாட்டாமக்காரரு கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு ஒரு தர்ம கர்த்தாவை போடணும்னு பேசிட்டமே அதை யார போடலாங்கிறது இந்த கூட்டத்திலே முடிவு பண்றது நல்லது இல்லையா ஆமா தப்பு தந்தா செய்யாத கையா பார்த்து போடணும்னு அது மட்டும் இல்ல கோயில் பணத்தையே நம்பி இருக்காம சமயம் வரும்போது இந்த கோயிலுக்காக வேண்டிய செலவுகளை எல்லாம் தானே ஏத்துக்கக்கூடிய ஒரு பெரும் உள்ளியா இருக்கணும் பணபலமும் சம அந்தஸ்தும் உள்ள கனகசவதா அந்த பதவிக்கு பொருத்தமானவர் அப்ப அவரையே தர்ம கர்த்தாவை முடிவு பண்ணுங்க அப்படி செய்யறேன் என்னப்போ சரி நீங்க மட்டும் பேசாம இருக்கீங்க எப்படியா பேசுறது அதான் வாய தச்சுட்டீங்களே அந்த பதவிக்கு சுத்தம் ஒரு சுத்தம் தேவைன்ற கோயில் பள்ளத்துல போய் குளிச்சுட்டு வந்துற பஞ்சாயத்துல அவங்க உங்க சொந்த அபிப்பிராயத்தை தைரியமா தாராளமா சொல்லலாம் இந்த கிண்டல் ஒண்ணு வாங்க சொல்ற மத்த உட்காருங்க என்ன எவ்வளவு விஷயம் பேச வேண்டியிருக்கு யாரு தருமகரத்தாவ வந்தா உனக்கு என்னையா நீ வாட்டுக்கு மணி அடிச்சு பூசம் பண்ண வேண்டிய ஆள்தால கண்டவங்களை தருமகரத்தாவ வச்சுக்கிட்டு என்னால மணி அடிக்க முடியாது நீ எந்த மணி அடிக்க முடியாதுங்குற இந்த மணியா இல்ல இந்த மணியா ரெண்டு மணியும் சேர்த்து அவர் அடிச்சுட்டு போயிடுவா இவ்வளவு தருமகர்த்தாவும் நான் இந்த கோயிலுக்கு பூசாரி இல்லையா ஆனா அண்ணா இந்த வேலையானதானே அறவயிறு தஞ்சி குடிச்சுக்கிட்டு இருந்தேன் இப்போ அதுவும் இல்லாம போயிடுச்சு வருத்தப்படாதீங்க அப்ப காரணம் இல்லாம எதையும் செய்ய மாட்டார் அவர் சாப்பிட வர நேரம் பாஞ்சி எங்க போய் ஒரு குடம் நல்லா சரி பண்ண என்னடி நம்ம வேண்டப்படாத மனுஷன் வீட்டுக்குள்ள வந்த மாதிரி ஆளுக்கு ஒரு பக்கமா திரும்பிட்டு பேசாம நினைக்கிறீங்க மௌன விரதமா ஆமா நீங்க செஞ்ச காரியத்துக்கு மௌன விரதம் என்ன

இது யாரு மூத்த பொண்ணா அண்டவரே இதுதான் ஓ மனைவி சிக்கிய உனக்கு பேர் சரியா சொல்லணும் காரணக்குள்ள யாரு நல்லா பூச்சாண்டி மாதிரி இருக்காரு யார பார்த்து பூச்சாடி சாட்சாத்து பாரிசுடைய வீடு தேடி வந்திருக்காரு கையில சூர் ஆயிடும் சாமி ஆண்டவனே கங்காதரா வீட்டுல பிடிக்க ஒரு சொட்டு தண்ணியில ஒரு குடம் தண்ணி தானே பூசாரி மனைவி என்ன கங்காத நினைச்சா இல்ல கார்பரேஷன் லாரி நினைச்சாடா தப்பா போய் தோந்திரி சும்மா எங்க ஒரு கேட்டா குடுக்க மாட்டேங்கிறாரு கால நீ அவரு கால்ல விழுல அப்புறம் நான் உங்களை விழுந்துருவேன் போற போக்க பார்த்தா உங்க கால்ல நான் விழன்னு போறேன் அடியே கால்ல விழுந்து பூசாரி இமய மலையே என் கால விழுந்த மாதிரி இருக்கு பசி எடுக்க என்ன காய்கறி சாப்பாடுதான் அதெல்லாம் என்னுடைய திருவிளையாடுகளில் ஒன்று அத்தோடு இப்போது பிறக்கும் குழந்தைகள் அவ்வளவு ஆரோக்கியம் இல்லை என்று கேள்விப்பட்டேன் அதனால் நம்பி சாப்பிட முடியவில்லை ஆகையினால் பிள்ளைக்கறி சாப்பிடுவதே ஸ்டாப் பண்ணி விட்டேன் பெண்ணே ஏன் பூசாரி நீ பார்த்த பூசாரி வேலையே விட்டுட்ட தர்மம் நியாயம் ரெண்டுமே தெரியாத ஒருத்தன் தர்மகர்த்தாவா வேலை கெட்டு போச்சு ஊர் கடைசியில செக் போஸ்ட்ல இருக்கிற ஒருத்த மாத்திரம் நல்லவனா இருந்து என்னையா பிரயோஜனம் ஊருடன் ஒத்து என்னையா என்ன சொல்லுங்க சொல்றேன் ஊர் நல்லா இருந்தா நீயும் நல்லா இருந்து ஒத்து வாழ் ஊர் கெட்டு போனா நீயும் கெட்டு போய் ஒத்து வாழ் இதுல என்ன என் சிரமம் ஆகையினால உடனே வேலைக்கு போ அங்க இருந்துகிட்டே அவனுக்கு திருத்து அப்பத்தான் ஒரு முடிவு கிடைக்கும் பாட்டியா இந்த வாழ்க்கைய நான் ஒரு நாளும் மீற மாட்டேன்

பரமேஸ்வரா நானும் எவ்வளவோ காலமா உன்னையே வேண்டி தேவார பாட பாடிகிட்டு இருக்கேன் அடியனுக்கு எந்த வித வசதியும் உண்டாக்க மாட்டேங்கிற உனக்காகத்தானே பத்து வருஷமா இந்த தேவாரத்தை கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டேன் அப்படி இருந்தும் எனக்கு நீ நல்லது செய்யல உன் கோயிலுக்கு நான் பாடணுமா பாடமாட்டேன் நிச்சயமா பாடமாட்டேன் இனிமே உன் கோயில்ல தேவார பாட்டு கேட்காது நிச்சயமா கேட்காது கேட்கவே கேட்காது கோயில்ல இது கேட்காதான் இந்தியாவையே ஒப்படைச்சு பாதுகாத்துக்க முடியாது அப்படின்னு கோச்சுக்கிட்டு போறானு என் பூசாரி பத்து வருஷமா இவனை வேலை கத்துக்கிறாம தேவார எவையா கத்துக்க சொன்னா எது சொல்லோ அத கத்துக்க வேண்டியது அப்புறம் என்ன வந்து திட்ட வேண்டியது இதே வேலையா போச்சு அவங்க ஆக எதுவும் பெருசா குட்டுன்னு திறந்த பொண்ணு ஒரு மாதிரி ரயினு போனானே ஏன் சாமி முற்றுன்னு திறந்தவர்னா என்னங்க தெரியாதா தெரிஞ்சா கேட்பாருங்களா சொல்றேன் கேள் முற்றும் திறந்தவன்னா குடும்பத்தை மாத்திரம் திறந்தவன் இல்லையா பெரிய பெரிய காட்ரேஜ் பீரோவை திறந்தவன் திண்டுக்கல் பூட்டை திறந்தவன் போலீஸு பிடிச்சா போலீஸ் மண்டையை திறக்கிறவன் பிடிச்சி லாக்கப்ல வச்சா லாக்கப்பே திறக்குறவன் இப்படி நிறைய துறக்கிறவன் தான் முற்றும் துறந்தவன் அர்த்தம் ஏதோ இருக்குது அதை விட்டுட்டு வேற சொல்றீங்களே பூசாரி ஆக்கப்பட்ட பொருட்கள் அனைத்தும் அனைவருக்கும் சொந்தம் புறக்கும் போது நிர்வாணமா பிறந்த மனுஷன் போகும் போது யாருக்கும் எந்தவித கெடுதலும் பண்ணாம நல்ல பேரோட போகணுயா அதுதான் முற்றும் துறந்த நிலை அண்டவனே இந்தியா பெரிய நாடு இத இதை விட மாரணங்களை தரித்தறியா பிரிச்சு கொடுத்துட்டா வம்பு எல்லாம் போயிடுவில்ல வம்ப விலைக்கு வாங்கிட்டு வம்பு இல்லாம போயிடுமா பூசாரி நீ மசால் வடை சாப்பிட்டுருக்கியா மசால் வடை சாப்பிடாதவன் ஒரு மனுஷனுங்களா ஓஹோ சைனா ஜப்பான்ல எல்லாம் மசால் வடை சாப்பிட்டுக்கிட்டா இருக்கிறான் அப்ப அவன் எல்லாம் மனுஷன் இல்லையா நீ சாப்பிட்டுருக்கியா மசால் வடைன்னா எனக்கு உயிராச்சே எங்கய்யா சாப்பிட்டுருக்க ஹோட்டல்ல ஹோட்டல்ல தான் செய்யறாங்க இருந்தாலும் ஆல் இந்தியா பேசஸ்ல அந்த வடை தயாராகுது இந்தியாவில உள்ள அறுபத்தி ரெண்டு கோடி கரங்கள் அந்த வடையில பட்டிருக்கு மசால் வடை இல்லையா இல்லையா மசால் வடை செய்யறதுக்கு என்னென்ன மசால் வடை செய்யறதுக்கு முக்கியமா கடலைப்பருப்பு அது எந்த மாகாணத்துல விளையுது மகாராஷ்டிரா தோரம்பருப்பு மத்திய மாகாணம் கடுகு கல்கட்டா வெங்காயம் பச்சை மொளா ஆந்திர எண்ணெய் என்ன குஜராத் ஏரி கட்ட அது ஒரு மாகாணம் எருப்பு சட்டி சரக்கு மாஸ்டர் செய்யறதுக்கே இத்தனை மாகாணங்கள் ஒன்று சேர வேண்டியது இருக்கு நீ மாகாணங்களை பிரிச்சு கொடுத்துட்டா மசால் வடை எப்படி சாப்பிடுவ இத்தன ஒன்று மசால் வடைக்கு அப்புறம் நீ இந்தியா பூரா நாயா அலையணும் ஆகையினால பூசாரி விதி வினைங்கிறது நாட்டில் இல்ல வீட்டில் கூட பேசாத அது ஒரு அபாயகரமான விஷயம்